ஹாய் சொந்தங்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து அப்பாவோட குலசாமி கோயிலுக்கு தான் நம்ம வந்து போய்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி ஒரு ட்ராவல் vlog மாதிரி தான் இருக்க போகுது. நம்ம ஏரியாவில் தான் அப்பாவோட கோவில் இருக்குது அப்படிங்கிறனால நம்ம ஊருக்கு தான் போயிருந்தோம். நம்ம ஊர் இந்த மழைக்காலம் அப்படிங்கிறனால பார்க்குறக்கே ரொம்ப பசுமையாக, கண்ணுக்கே ரொம்ப குளிர்ச்சியாக, ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. அதோட அந்த தண்ணி ரொம்பவே பார்க்குறக்கு சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் இன்ட்ரெஸ்டிங்கான கோயிலுக்கெலாம் போயிருக்கோம். அது என்னன்னு தெரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வந்து நம்ம
பொங்கல் வைக்க போகிறோம்.
ஏன் நம்ம எங்கே வந்திருக்கோம்?
ஊருக்கு வந்திருக்கோம்.
எதுக்கு?
பொங்கல் வச்சு சாமி கும்பிட.
எங்கே வந்து காட்டுக்குள்ளையா?
சாமி அங்கே இருக்குது பாருங்க.
குலசாமி கோயிலுக்கு, அப்பா அம்மாவோட குலசாமி கோயிலுக்கு வந்து இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே காடு. வீடியோ போட்டு
காடு. இன்னைக்கு வந்து நம்ம பொங்கல் வச்சிடலாம் வாங்க. ஆச்சி தீப்பெட்டி.
ஒன்றும் டைம் சரியில்லை. அதான் கோயிலுக்கு வந்துட்டு பொங்கல் வச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்ட்டு இப்போ கோயிலுக்கு வந்தாச்சு. இப்போ அடுத்து பொங்கல் வைக்க வேண்டியதுதான். சூடத்தை வச்சு அதுக்கப்புறம் அதை எரிஞ்சிட்டு சாமியை கும்பிட்டு ஒரு ஒரு குச்சியாக வைக்கணும்.
உங்களுக்கு எல்லாமே தெரியுமா?
ம்.
நீங்களே பொங்கல் வச்சிடலாம்ல பேசாம.
அப்போ
பொறுமையா. இரு, சேலை
நீ சீலையில மாட்டி வச்சுட்டு இருக்க.
கிளவியம்மா.
இதுக்கு அடுத்து நல்ல தள தளன்னு எரிஞ்சு பொங்கல் பொங்கும்போது பார்க்கலாம்.
ஏற்கனவே கழுவி கழுவி ஊற்றிருக்கேன்
ஒன்றுங்களா?
இந்த கட்டியை.
நேற்று நான் நேற்று நீங்கள் அங்கே போயிட்டீங்களா? என்ன அவங்க முன்னாடி போகிறாங்க, நீங்கள் பின்னாடி வரீங்க, எங்கே போகிறீங்க?
நல்லபடியாக நம்ம பொங்கலை வச்சு சாமி கும்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். நான் சாமி கும்பிட்ற ஆர்வத்தில் வீடியோ எடுத்ததை கூட மறந்துட்டேன். அதனால் வந்து கண்டினியூவாக வீடியோ எடுக்க முடியல. அதுக்கப்புறம் போகும்போது தான் ஞாபகம் வந்துச்சு, வீடியோ எடுத்தோமே அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு இப்போ வந்து நம்ம கிளம்பிட்டோம். நம்ம ஊர் பார்த்திங்கன்னா அந்த மலைங்களோட அந்த மரங்களை பார்க்குறதே ஒரு தனி அழகு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த இயற்கை காட்சியோட ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதாவது நம்ம திருப்பூரில் இருக்கனால திருப்பூரில் வந்துட்டு இந்த மாதிரிலாம் அதிகமாக பார்க்க முடியாது. எல்லாம் இந்த பில்டிங் பில்டிங்காக இருக்கிறதுனால அதிகமாக பார்க்க முடியாது. பார்க்கலாம், ஏதோ ஒரு காட்டுக்குள்ளே இந்த மாதிரி கொஞ்சம் உள்ளே இருக்க ஏரியா சைடெலாம் பார்க்கலாம். நம்ம சிட்டியில் இந்த மெயினில் இருக்கனால வந்து பார்க்க முடியாது, இந்த மாதிரிலாம் பார்க்க முடியாது. மரம், மலைங்க, இந்த செடி கொடிங்க இதெல்லாம் பார்க்கறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கனால. ஆனால் கிராமம் வந்து இப்போ ரொம்பவே டெவலப் ஆகிட்டுருக்கு. பெரிய பெரிய பில்டிங்காக வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வந்து அடுத்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா செப்பு முருகன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். செம்பு முருகன் கோவிலுக்கு இங்கே நாங்கள் வரணும்னு சுத்தமாக ஐடியா இல்லை. போகிற வழியில் தானே, சரி இங்கே போயிட்டு போயிடுவோம், ரொம்ப நாளாக வரணும் வரணும்னு சொல்லிகிட்டு இருக்காங்க அப்பா அம்மாவும். சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே வந்துட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கோயிலுக்கு வந்துட்டோம். கோயிலுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எல்லா கோயில்லையும் உள்ள மாதிரி தான் வீடியோ எடுக்கிறதுக்கு அலௌடு கிடையாது. நல்லபடியாக நம்ம உள்ளே போயிட்டு சாமியை நல்லபடியாக முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம வந்து நல்லபடியாக உட்காந்தாச்சு. அதுக்கப்புறமா அன்னதானம் போடுறாங்களா இல்லையான்னு ஒரு டவுட்டில் நாங்கள் போய் பார்த்துட்டு வரோம் அப்படின்னு வந்து நாங்கள் போயிருந்தோம். அப்போ தான் பார்த்திங்க அப்படின்னா அந்த செம்பு முருகன் கோவிலில் வந்து ஐயாவோட பாட்டு ஒன்று ரிலீஸ் ஆக போகுது கூடி சீக்கிரமாக அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே கோவிலுக்கு வந்து நீங்கள் எல்லையை தாண்டுற வரைக்கும் அமைதியாக இருந்து போங்க, அப்போ தான் கடவுளோட அருள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியும் போட்டிருந்தாங்க. நாங்கள் அன்னதானம் இருக்குமோ இல்லையோ அப்படின்னு ஒரு டவுட்டில் தான் வந்தோம். பட் எங்களுக்கு வந்து கடவுள் வந்து சாப்பிட்டு போங்க, ஏன் பட்னியாக போகிறீங்க அப்படின்னு சொல்லி தான் இந்த கோவிலுக்கு கூப்பிட்ட மாதிரியே இருந்துச்சு. எல்லாருமே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இங்கே வந்து அன்னதானம் சாப்பிட்டு போங்க. காலையில், மத்தியானம், நைட்டு நடக்கும். கோவிலுக்கு பின்னாடி நடக்குது. அதாவது ஃபஸ்ட்டு அந்த ஏரியா பார்க்கிங் ஏரியாவாக இருந்துச்சு. நாங்களும் நல்லபடியாக அன்னதானத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு கருப்பனையும் பார்த்துட்டு நிம்மதியாக வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படின்னு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். டாடா, பாய்.